ஐயா, மனப்பாடம் அவசியம் இல்லை அப்படிங்கிற தலைப்புல தான் நான் பேச போறேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சம்பவம். புதுசா கல்யாணம் ஆன புது தம்பதிகள், கல்யாணம் ஆகி ஒரு கணவன் மனைவிக்குள்ள மனப்பாடம் இருந்தா எவ்வளவு கொடுமையா இருக்குங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். புதுசா கல்யாணம் ஆகி அந்த அம்மா புருஷன் என்னங்க என்னங்க நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆகுது, நாளைக்கு நான் தான் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தருவேங்க. முத முதல்ல கல்யாணம் பண்ணியிருக்கேன், புது பொண்டாட்டி வேற, ஆசையா கேட்கறா, சரி போய் தொலையுது கழுது அப்படின்னு சரி செய்யுமா அப்படின்னு அந்த மனுஷனை சொல்லிட்டு உசுரை கையில பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. என்ன மாதிரி முப்பது நாள்ல ஓஹோன்னு சமையல் செய்யறது எப்படின்னு நாற்பது ரூபா புக்கு வாங்கி மனப்பாடம் பண்ண ஆளா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சத்தியமா அந்த மனுஷன் செத்தான். கிச்சனுக்குள்ள போனா என்ன தெரியுமா நடக்கும்? வானலியில் கடாயை எடுத்து வைக்கவும், எண்ணெயை அதில் ஊத்தவும், சிறிது சிறிதாக நறுக்கிய வெங்காயத்தை தலையில் கொட்டவும், தூய்மையாக நறுக்கிய காயை முழுசாக போடணுமா நறுக்கி போடுவோம் காசா படமா அப்படின்னு போட்டு இரண்டு நிமிடம் கொதிக்க வைத்து அடுப்பிலிருந்து இறக்கவும் இறக்கி வச்சா அந்த சாம்பார் குழம்பா இருக்குமா, இல்லை சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, அட்லீஸ்ட் வாயில வைக்கிற மாதிரி இருக்குமா? சத்தியமா சொல்றேன், கன்றாவியா இருக்கும். நான்லாம் மனசாட்சியை தொட்டு உண்மையை ஓப்பனா ஒத்துக்கிறேன், எனக்கெல்லாம் வெந்நீரை தவிர வேற எதுவுமே சமைக்க தெரியாது. நம்ம ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நமக்கு இருக்க தமிழ் பாடத்துல கடவுள் வாழ்த்து பாடலை கட்டாயமா வச்சோம். நம்ம பண்ண தப்பு என்ன தெரியுமா? கடவுள் வாழ்த்து பாடலை வெறும் பத்து மார்க் வாங்குறதுக்காக தான் படிக்க சொன்னோமே தவிர கடவுள் வாழ்த்தோட பின்னணி என்னங்கிறத சொல்ல மறந்துட்டோம். இன்றைக்கு பல பேர் மேடையில பேசிட்டு இறங்கும் போது வாழ்த்த வயதில்லை வணங்கி மகிழ்கிறேன்னு சொல்லிட்டு இறங்குறோம். ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுமா? இறைவனையே வாழ்த்தி கடவுள் வாழ்த்து இயற்றும் தகுதி பெற்ற ஒரே இனம் தமிழினம் என்பதை இன்னைக்கு யாருக்குமே உண தெரியாத ஒரு விஷயமா போயிருச்சு. ஏன்னா எங்க அண்ணன் வழிக்கே வரேன். இப்ப நான் தான் ஒரு டாக்டர். எங்க அண்ணன் சொல்ற பேச்சை கேட்டு நானும் நாலரை வருஷம் பூராத்தையும் மனப்பாடம் பண்ணி டிஸ்டிங்ஷனோட பாஸ் பண்ணிட்டேன். எங்க வீட்டுல நான் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கிட்டேன்னு பெருமை வேற. மொத ஆப்ரேஷன் என்ன கெட்ட கரகமோ எங்க அண்ணனுக்கு ஹார்ட்ல அத்தா தண்டி ஓட்ட. மொத ஆப்ரேஷன் எங்க அண்ணன் தான் ஹாஸ்பிட்டலுக்கு வருது, நான் தான் டாக்டர். நெஞ்சுக்கிட்ட கத்தியை வச்சுட்டு நல்லா தான் படித்தேன், இந்த பாயிண்ட்டு ஞாபகம் இருக்கு, ஆனா மேல இருந்து கீழே கிழிக்கணுமா கீழே இருந்து மேலே கிழிக்கணுமா நினைச்சேன்னு வச்சுக்கயேன், அண்ணன் ஜோலி அத்தோட பாதியிலே பாசிங்ல போயிரும். இந்த நிலைமையில நீ எந்த தைரியத்துல மனப்பாடம் அவசியம்னு மூணு பேரு மனசாட்சியை கயட்டி வச்சுட்டு வந்து பேசுறதுக்கு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு உண்மையான விஷயம், நகைச்சுவையா போனதெல்லாம் தாண்டி ஒரு மாவட்டத்தை ஆள்ற அதிகாரி, மாவட்ட ஆட்சியர்னு சொல்றோம், அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மனப்பாட கல்வி சத்தியமா யாரும் வைக்கிறது இல்ல. அவரோட தனித்திறமையும் தனி அந்த தனிப்பூர்வமான சிந்திக்கும் திறனையும் சமயோஜித புத்தியையும் வச்சுதான் யூபிஎஸ்சி ப்ரிலிமினரின்னு ரெண்டு எக்ஸாமை கிளியர் பண்ண வைக்கிறோம். ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, ஒரு மாவட்டத்தை அதிகாரம் பண்றவருக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு தகுதியானது மனப்பாட கல்வி என்றால், சத்தியமா இல்லைங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிறந்து பதினஞ்சு வருஷமா எவன் அவன் சொன்னதையோ மண்டையில போட்டு மூளைக்குள்ள குழப்பிக்கிட்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு டென்த்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட், டுவெல்த்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட், காலேஜ்ல டிஸ்டிங்ஷனோட டிகிரி வாங்கி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ்ல கோல்டு மெடலிஸ்ட்டும் வாங்கி எவனோ ஒருத்தன்ட்ட எங்கேயோ கை கட்டி வேலை பார்த்து என் அறிவை அவனை செலவு பண்ண விட்டுட்டு எதுக்கு பிறந்தோம் எதுக்கு செத்தோனே வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? எப்படிப்பட்ட வாழ்க்கையை தெரியுமா வாழணும்? இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல தனக்கான அடையாளத்தை பதிக்கிறதுக்கே கஷ்டப்படுறவங்களுக்கு மத்தியில தமிழ் மொழியாம் நம் மொழிக்கு செம்மொழி என்ற அடையாளத்தை பெற்று தந்து தான் வாழும் காலம் வரை போர்க்குணத்தோடு வாழ்ந்து இறக்கும் தருணத்திலும் தனக்கான இடத்தை போர்த்திறத்தோடு பெற்று வென்ற ஐயா கலைஞரின் மாண்பை அறிவதற்கு எனக்கு மனப்பாடம் தேவையில்லை. சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நாட்டை திருத்த சாட்டை எடுத்த பெரியாரின் பேச்சில் நான் மனப்பாடத்தை காணவில்லை. சமத்துவம் ஓங்க வேண்டும் என்று ஒழித்த அண்ணாவின் பேச்சில் நான் மனப்பாடத்தை காணவில்லை. மூச்செல்லாம் தமிழ் மக்களுக்கே என்று வாழ்ந்த என் தானை தலைவன் கலைஞரின் பேச்சில் ஒரு முறை கூட நான் மனப்பாடத்தை கண்டதில்லை. ஒரே ஒரு சின்ன சான்று. ஒரு முறை கலைஞர் ஐயா மேடை ஏறாரு. அப்போது அவருக்கான தகுதி ஒரு திரைப்பட இயக்குனர், வசனகர்த்தா, இலக்கியவாதன் அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர் அவரை நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறார், உங்களுக்கு கவிதை சொல்ல தெரியுமான்னு. நம்மால தான் கொஞ்சம் வீரமான ஆளாச்சு, முதலே ஒத்துக்கிட்டா எப்படி? தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது பாவமா சொன்னதும் அவ்வளோ பெரிய மரியாதைக்குரிய மனுஷனை ஆயிரம் பேர் முன்னாடி மேடை ஏற்றி வச்சுட்டு ஆயிரம் பேரும் அவரை எள்ளி நகையாடுறாங்க. ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலையே, எனக்கு கவிதை சொல்ல தெரியாது, சத்தியமா சொல்ல தெரியாது. கவிதை என்னும் வார்த்தையில் முதல் எழுத்தை எடுத்து விட்டால் விதை வரும், இரண்டாம் எழுத்து வீயை எடுத்து விட்டால் கதை வரும், மூன்றாம் எழுத்து தையை எடுத்து விட்டால் கவி வரும். ஆனாலும் எனக்கு கவிதை சொல்ல தெரியாது என்று சொன்னபோது அரங்கே கைத்தட்டலால் நிறைந்தது. அப்படிப்பட்ட மனப்பாங்கை அறிந்து கொள்ள எனக்கு மனப்பாடம் தேவையில்லை. வள்ளுவனின் கைகளிலே வாய்மொழியாய் பிறந்து கம்பனின் கைகளிலே திகழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் உனக்கு நீயா எனக்கு நான என்னை வளர்த்திட்ட என் தமிழ் மொழியை நான் மனப்பாடம் செய்ய விரும்பவில்லை. ஆயிரம் கூட்டத்தில் நானும் ஒருவன் என்று சொல்ல உங்களுக்கு மனப்பாடம் தேவைப்பட்டால் நான் ஆயிரத்தில் ஒருவன் என்று காட்டுவதற்கு எனக்கு மனப்பாடம் தேவையில்லை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.